இன்று மே ஐந்து. அறிவியல் சார்ந்த சமதர்ம கோட்பாடுகளை வகுத்து உலகுக்கு அளித்த ஜெர்மானிய மெய்யியலாளர் காரல் மார்க்ஸ் பிறந்த நாள். ஆயிரத்தி எட்நூத்தி பதினெட்டாம் ஆண்டு பிறந்தவர். சிலர் வரலாற்றில் இடம் பிடிக்கிறார்கள், சிலருக்கு வரலாறே இடமளிக்கிறது. இரண்டாவது கூற்றுக்கு நூறு சதவீதம் பொருத்தமானவர் மாமேதை காரல் மார்க்ஸ். நூறு பக்கங்களில் உலக வரலாறு எழுதப்படுகிறது என்றாலும் கூட இவருக்கு அதில் சில பக்கங்கள் ஒதுக்கித்தான் ஆக வேண்டும். மெய்யியலாளராக மட்டுமல்லாது அரசியல், பொருளாதார, வரலாற்றியல் வல்லுநராக, தலைசிறந்த ஆய்வறிஞராக, எழுத்தாளராக, சிந்தனையாளராக, புரட்சியாளராக காரல் மார்க்ஸ் அறியப்படுகிறார். இவரது ஆய்வுகளும் கருத்துக்களும் பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளின் அடிப்படையில் வரலாற்றை ஆய்வதாகவே அமைந்தது. தாஸ் கேபிட்டல் என்ற தலைப்பிலான பொது உடைமை கொள்கைகளின் மூலவராக காரல் மார்க்ஸ் போற்றப்படுகிறார். உலகத்தின் உடைமைகள் அனைத்தும் மக்கள் அனைவருக்கும் பொதுவானவை. அவற்றை காலப்போக்கில் சில வசதி படைத்த மனிதர்கள் தங்கள் தனியுடைமையாக்கிக் கொண்டனர். தொழிலாளிகளின் உழைப்பை சுரண்டி முதலாளிகள் வளர்கின்றனர். அதனால்தான் இருப்பவர்கள் சிலரும் இல்லாதவர்கள் பலருமாக சமுதாயம் மாறி வருகிறது. இந்த நிலை மாற வேண்டும். அதற்கு முதலாளிகள் இணங்க மாட்டார்கள். ஆகவே தொழிலாளிகள் ஒன்று திரண்டு போராடி புரட்சி செய்து தங்கள் உரிமைகளை பெற வேண்டும். இதுதான் மூலதனம் என்ற அந்த நூலில் காரல் மார்க்ஸ் வாதிட்ட அடிப்படை கருத்து இது. இன்று உலகம் முழுவதும் உழைக்கும் தொழிலாளர்களின் உரிமைகளை காத்திட தொழிற்சங்கங்கள் இருப்பதற்கு காரணம் காரல் மார்க்ஸ் தான். காரல் மார்க்ஸ்க்கு வானம் வசப்பட்ட அளவிற்கு வாழ்க்கை வசப்படவில்லைதான். ஆனால் இன்றைய உலகில் ஒரு தொழிலாளியின் நலன் காக்கப்படும் ஒவ்வொரு கணமும் மார்க்ஸ்க்கு தான் நன்றி சொல்கிறது வரலாறு.